ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் போலீஸ் வந்து சூர்யாவை அடிச்சிடுறாங்க. சூர்யா வந்து வழியில் மகா மகான்னு சொல்லிட்டு இருக்காரு. விஜய் வந்து அவரை ஆறுதல் படுத்துறாரு. மகாக்கு சரியா தூக்கம் வர மாட்டேங்குது. சூர்யா அந்த பிளேஸ்ல இருக்கமே அவங்க திங்க் பண்றாங்க. சூர்யா வந்து என் ஃபேமிலி நீ தான் நல்லா பாத்துக்கணும்னு சொல்ற மாதிரி நினைச்சு பாக்குறாங்க. ஏதோ தப்பா இருக்குன்னு சொல்லிட்டு மகா ஃபீல் பண்றாங்க. அந்த பிளேஸ்க்கு ஐஸ்வர்யா வராங்க. சூர்யா வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல பத்திரமா தான் இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மகா வந்து நாளைக்கு போய் சூர்யாவை பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. மகா வந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு கால் பண்ணி ஃபோன் எடுக்கலன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போய் பார்க்குறாங்க. அங்கே கோடீஸ்வரியும் தசரதனும் பசி மயக்கத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து சாப்பாடுலாம் ஊட்டி விட்டு அங்கே வந்து கிளம்புறாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. போலீஸ் ஸ்டேஷனுக்கு என்டர் ஆகும் போது பிரபாவும் விஜயும் வெளியில வராங்க. சூர்யா எங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் ஜாமீன் கிடைச்சிடுச்சு, சூர்யாவுக்கு ஜாமீன் கிடைக்க வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. லாயர் அந்த பிளேஸ்ல இருந்து போயிடுறாரு. விஜயை வந்து மகா கேட்குறாங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. விஜய் வந்து தயங்கிட்டு சொல்றாரு, இந்த மாதிரி அண்ணா வந்து தப்பு பண்ணல, ஆனா அண்ணா பழி ஏத்துக்குச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மகா வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. சூர்யாவை பார்க்கறதுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள வராங்க. சூர்யாவை தெரிஞ்ச லேடிஸ் கான்ஸ்டபிள் வந்து மகா கிட்ட சொல்றாங்க, சூர்யாவால எஞ்சி கூட உங்களை வந்து பார்க்க முடியாது, நான் லாக்அப் ஓப்பன் பண்றேன், நீங்க உள்ள போய் பார்த்துட்டு டக்குன்னு வாங்க, எஸ்ஐ ஒரு மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மகா லாக்அப்குள்ள போய் சூர்யாவை பார்க்கறாங்க. கதறி அழுவுறாங்க. Thank you.